ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. So இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான evening ரொட்டீன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி நான் என்னெல்லாம் பார்த்தேன் அப்படின்றத அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். evening கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா நாளைக்கு வந்து பசங்களுக்கு லீவு, குட் ஃப்ரைடே அப்படின்னு சொல்லிட்டு லீவ் விட்டுருந்தாங்க. கண்டினியூவாக 3 டேஸ் லீவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மதியம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். பசங்களுமே தூங்கிட்டாங்க. உண்மையாலுமே மதியம் தூங்குறது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா அது நைட்டு தூக்கத்துக்குமே வந்து பெரிய ஆப்பு வைக்கும். அதே மாதிரி பகலில் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நமக்கு ஒரு மாதிரி மயக்கமாகவே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனாலே நான் மோஸ்ட்லி பகலில் தூங்க மாட்டேன். பட் இன்றைக்கி தெரியாமல் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் evening எனக்கு சுத்தமாக வந்து ஆக்டிவாகவே இருக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தான் நான் வந்து ஆக்டிவானேன். ஆக்சுவலாக இந்த பாதாமை ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். எந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு வச்சாலும் அதில் நல்லாவே எறும்பு வந்துடுது. 2 டேஸ் ஒன்ஸ் இதை எடுத்து க்ளீன் பண்ணுறதே எனக்கு வேலையாக இருக்குது. ஸோ அதேமாதிரி தான் இன்றைக்குமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதேமாதிரி பாதாம் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. என் ஹஸ்பண்டுக்கும் சரணுக்கும் மட்டும் பிடிக்கும். அவங்க 2 பேர் மட்டும்தான் இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கும் பார்த்திங்கன்னா வானம் ஃபுல்லாக மழை வர மாதிரியே ஒரு கூலிங்கான ஒரு கிளைமேட்லேயே தான் இருந்தது. நானுமே காலையிலேருந்து துணி போடலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா கொஞ்ச நேரம் வானம் வந்து மூடி இருக்குது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது, திருப்பி வானம் மூடிடுது. ஸோ அந்த மாதிரி வந்து டவுட்ஃபுல்லாகவே இருந்தது அப்படின்றதுனால போடாமே வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு கூடை ஃபுல்லாக துணி இருக்குது. இன்னொருக்கு வந்துட்டு நாளைக்கு குளிச்சுட்டு போட்டோம் அப்படின்னா இன்னொரு கூடை வந்து சேர்ந்துடும். அது வந்து பெரிய தலைவலியாக இருக்கும். துணியை பொறுத்த வரைக்கும் துவைக்கிறது மட்டும் வேலை இல்லை, அதை அழகாக மடித்து எடுத்து வைக்கணும். அதை ப்ராப்பராக காய வைக்கிறது அப்படிங்கிறது இந்த கிளைமேட்டில் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையெல்லாம் கடவுளை வேண்டிகிட்டே மழை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதே மாதிரி பெருசாக மழையும் வரல. அதுக்கு அடுத்த நாளுமே வந்துட்டு வெயில் அடிக்கலை, பட் ஒரு மாதிரி கூலிங்கான கிளைமேட்லேயே இருந்தது. ஃபுல்லாக நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்படி தான் இருக்குது. நம்ம வந்து நல்லா வெயில் அடிக்குது துணி போடலாம் அப்படின்னு நினைப்போம், அடுத்த 5 மினிட்ஸில் வந்துட்டு மழை வரும். ஸோ இனிமேல் கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து துணியை பொறுத்த வரைக்கும் பெருசாக போட்டு வைக்கிறதே பிடிக்காது. அட்லீஸ்ட் துவைச்சிருவனே தவிர கூடையில் வச்சுருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு மாதிரி அலர்ஜியாகவே இருக்கும். ஸோ அதனால் துணியெல்லாம் போட்டு விட்டுட்டேன்.
ஸோ இப்படி தாங்க பண்ணுவாங்க. நல்லா விளையாண்டுட்டு இருப்பாங்க, திடீர்னு தூங்கிடுவாங்க. இப்போ கூட சரண் வந்து நல்லா பேசிட்டு சோஃபாவில் உட்காந்து டிவி தான் பார்த்துட்டு இருந்தான். டக்குன்னு தூங்கிட்டான். ஸோ அதுக்கப்புறம் அவனை கொண்டு வந்து பெட்ரூமில் போட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த தூக்கம் நைட்டு எனக்கு ஒரு பெரிய தலைவலியாக தான் இருக்கும். நானுமே டிஸ்டர்ப் பண்ணல. தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள எழுப்பணும் அப்படின்னா கண்டிப்பாக நை நைன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி தூங்கட்டும்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. அதுக்கப்புறம் டஸ்ட்பினை வந்து க்ளீன் பண்ணி கவர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். மதியமே வந்து குப்பையெல்லாம் கொட்டிட்டு வந்தாச்சு. ஸோ நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறது என்னென்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோன்னா கண்டிப்பாக இந்த டஸ்ட்பினை மெயின்டைன் பண்ணுறது, ஈரக்குப்பை தனியாக, அதுக்கப்புறம் வந்துட்டு காஞ்சது தனியாக நம்ம எடுத்து பிரித்து போடுறப்போ கண்டிப்பாக குப்பை அள்ளுறவங்களுக்கு அது ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். ஏன்னா நான் போகிற வழியில் தான் வந்துட்டு அவங்க குப்பை எடுப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க படுற கஷ்டத்தை பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சில டைம் நானுமே மிக்ஸ் பண்ணிலாம் போட்டிருக்கேன். அப்போல்லாம் நான் ரொம்ப பாவம் பண்ண மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டு குப்பையை நம்ம ஹேண்டில் பண்ணுறப்பயே நம்ம வந்து ரொம்ப அருவருப்பாக ஃபீல் பண்ணுவோம். அதை வந்து இன்னொருத்தவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடத்துல இருந்து யோசித்து பார்த்தா தான் தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணுற அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்பிங்காக இருக்க முடியுமோ இருக்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். எண்ட் ஆஃப் the டே அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தானே. கண்டிப்பாக அவங்களோட ஃபீலிங்ஸ் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க இடத்துலேருந்து யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோடய பசங்க அப்படியே அப்பா எப்போ வருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி என்ன வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போயே நான் ஒரு லிஸ்ட்டு போடுவேன், பசங்க வந்து ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. எப்படா அப்பா வீட்டுக்கு வருவாங்க, ஏதாவது வாங்கிட்டு வருவாங்கன்ற வெயிட்டிங்லேயே வந்து இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பெருசாக நான் எதுவுமே வாங்கிட்டு வர சொல்ல, மாவு அண்ட் வடை மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீட்டில் இருந்தது. கிளைமேட்டு கொஞ்சம் சில்லுன்னு இருந்தது அப்படின்றதுனால வடையோட டீ குடித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பசங்களுக்கு வந்துட்டு பிஸ்கெட் அண்ட் ப்ளைன் கேக் வந்து வீட்டில் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அதை கொடுத்துட்டேன். எனக்கு எப்போதுமே மார்னிங் டீயை விட ஈவினிங் டீ ரொம்ப பிடிக்கும். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நாங்கள் இந்த டைமில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பசங்களுக்கான ஸ்நாக்ஸ் அண்ட் அவரோட ஃபோனை வந்து நாங்கள் பசங்கள்கிட்ட கொடுத்துருவோம். கொடுக்க சொல்லி நீங்கள் வந்து பெட்ரூமில் உட்காந்துட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த டைம் வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவங்க ஆஃபீஸ்லேருந்து எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் வந்தாலும் அந்த டீ போட்டு உட்காந்துட்டு ஒரு half an hour to 1 hour maximum எடுத்துப்போம். அந்த டைமில் டீ குடிச்சிட்டே பேசுவோம். அன்றைக்கி ஆஃபீஸில் என்ன நடந்தது அப்படின்னு ஷேர் பண்ணுவாங்க. நானும் அந்த டே டு டே லைஃப்பில் என்ன நடந்தது அப்படின்றத ஷேர் பண்ணுவோம்.
அதெல்லாம் பண்ணுறப்போ எங்களுக்கு ஒரு மாதிரி லேஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டைம்ஸ்லாம் உண்மையாலுமே லைஃப்பை ரொம்ப கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ண வைக்கும். நமக்குமே ஒரு மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தோணும். ஸோ அதனால் மேக்ஸிமம் அந்த டைமை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். evening வந்து அந்த டைமுக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் டீ போட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். கண்டிப்பாக லைஃப்பில் அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது டே டு டே லைஃப்பில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கான்வர்சேஷன் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா பாதி பிரச்சனை இருக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணும். அண்ட் இன்னொரு விஷயம், பேசுகிற டைமில் கொஞ்சம் கான்சியஸாக பேசுகிற விஷயங்கள் ஹாப்பியாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சண்டை போடுறதுக்காகவே உட்காந்தோம் அப்படின்னா யாருக்காக இருந்தாலும் போர் அடிக்கும், திருப்பி பேசுகிறதுக்கு யாருக்குமே தோணாது. அது ஈவன் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும், பேசுகிற டைமில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக பேசுகிறோம். அந்த டைம் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு ஒரு ஆறுதலை கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமை தேடி திருப்பி இன்னொரு நாள் வந்து நம்ம போவோம். ஸோ அது மாதிரி தான் எங்களோட evening டைம் வந்து மேக்ஸிமம் இருக்கும். சரி, ஸோ அந்த டைமில் ரெண்டு பேர்த்தோட ஸ்ட்ரெஸ்ஸுமே பாதி லெவலுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் அவங்களுக்கு பிடிச்ச வெப் சீரிஸை அமேசான் ப்ரைமில் பார்த்துட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கான டைமாக இருக்கும். அந்த டைமில் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. நமக்கு எப்படி வந்துட்டு ஒரு சில டைம் மியூசிக் கேட்குற மாதிரி அவங்க ஆஃபீஸ் விட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பார்க்குறது அப்படின்றது அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த டைமில் நாங்களுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். பசங்களுமே ஃபோன் எடுத்துகிட்டு உள்ளே போயிடுவாங்க. ஸோ கொஞ்ச நேரம் அவங்க அந்த சைட் பார்த்துட்ருப்பாங்க. நானுமே வந்து சீரியல் பார்க்குறதெல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பெருசாக சீரியல்ஸ்லாம் நான் பார்க்க மாட்டேன். அதுக்கு மீறி டிவி பார்த்தேன் அப்படின்னா ஏதாவது மியூசிக் வந்துட்டு கேட்பேன். அப்படி இல்லைன்னா நியூஸ் வந்து கேட்போம். பெருசாக அவ்வளோதான் நாங்கள் பார்ப்போம். மற்றபடி எப்பொழுதுமே நெட் கனெக்ஷன்லேயே இருக்கும். பசங்களுக்கு ஏதாவதுட்டு பொம்மை சேனல் போட்டு விடுவேன். அப்படி இல்லைன்னா மூவிஸ் பார்ப்போம். அதுக்கு மட்டும்தான் டிவி வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நிறைய பேசுங்க அவங்க கூட. கம்யூனிகேஷன் வந்து லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வரும். நான் இதை எப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நானுமே முன்னாடிலாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் சொல்லுவேன். என்னோடய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக அவங்க மேலே இறக்கி வச்சுருவேன். அதே மாதிரி வீட்டுக்கு வந்தால் அவங்க ஃபோன் பார்க்கக்கூடாது, டிவி வந்து பார்க்கக்கூடாது, எங்களவே டேக் கேர் பண்ணணும்லாம் நானும் ஸ்டார்டிங்கில் இருந்திருக்கேன். பட் அதுக்கப்புறம்லாம் ரொம்ப மாறிடுச்சு. நான் நிறைய மாற்றிக்கிட்டேன். ரீசன் என்னென்னா, அவங்கக்கிட்ட பேசுகிறப்போ எப்போ அவங்க ஃபேமிலியில் அவங்க கம்பெனியில் நடக்கிற விஷயம்லாம் அவங்க ஷேர் பண்ணாங்களோ அப்போ நிறைய விஷயம் எனக்குமே புரிஞ்சுது. நம்ம வந்து யூஸ்வலாக பெண்கள் வந்து அவங்க லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிற ஒரு ஹேபிட் இருக்கும். பட் ஹஸ்பண்ட் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. பட் அப்படின்றது ஒரே காரணத்துக்காக அவங்க ஆஃபீஸில் ஜாலியாக இருக்காங்க அப்படின்றதுலாம் இல்லை. பட் அவங்க சைட் என்ன நடக்குதுன்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அவங்க வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஜாலியாலாம் இருந்தாங்கன்னா அது நமக்கு வந்து ஈஸியாக படும். ஏன்னா அந்தளவுக்கு அவங்களுக்குமே கம்பெனி ரோல் ரொம்ப கஷ்டமாக ப்ரெஷராக தான் இருக்கும். அதனால் அவங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு மீ டைமாக கொடுக்க வேண்டியது அஸ் அ ஒய்ஃபாக நம்மளோட கடமை அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயத்தில் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நிறைய ஸ்பேஸ் கொடுத்து வாழ்கிறப்போ லைஃப் ரொம்ப ஹாப்பியாக ஸ்மூத்தாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ அவ்வளோதான். ப்ராக்டிக்கலாக இது வந்து கஷ்டம்னு கூட சில டைம் நினைக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் லைஃபுக்கு எக்ஸாக்டாக என்ன தேவைப்படுது, எந்த மாதிரிலாம் இருந்தால் ஹாப்பியாக இருக்க முடியும், அதை யோசித்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னாலே பாதி பிரச்சனை இல்லை அப்படின்றத நான் நம்புகிறேன். அண்ட் அதுக்கான முயற்சியுமே நான் வந்து பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க, ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு vlogல வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Uma. Thanks for watching and keep supporting. Bye.